வணக்கம். நாம இன்னைக்கு பண்டைய இந்தியாவோட மிகப்பெரிய பேரரசுகள்ல ஒன்னான மௌரிய வம்சத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அவங்களோட எழுச்சி, ஆட்சி, அப்புறம் அவங்க நமக்கு விட்டுட்டு போன விஷயங்கள்னு எல்லாத்தையும் பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இந்த சுவாரஸ்யமான வரலாற்றுக்குள்ள போகலாம். சரி, முதல்ல இந்த கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். நாம இன்னைக்கு பயன்படுத்துற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த சின்னம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பேரரசோட கதை கூட எப்படி தொடர்புல இருக்கு, அதை தான் நாம பார்க்க போறோம். இது வெறும் ஒரு சின்னம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தோட கதை. எல்லா பேரரசுக்குமே ஒரு ஆரம்பம் இருக்கும் இல்லையா? மௌரிய வம்சத்தோட கதையும் அதை உருவாக்குனவர்கிட்ட இருந்து தான் தொடங்குது. அதிகாரமும் லட்சியமும் ஒன்னா சேர்ந்த ஒரு காலகட்டத்துல ஒரு புத்தம் புது சாம்ராஜ்யம் உருவாகுது. இது ஏதோ ஒரு சாதாரண ஆட்சி மாற்றம் கிடையாது, இது ஒரு புரட்சி. யோசிச்சு பாருங்க, மகதாவோட சக்தி வாய்ந்த நந்த வம்சத்தை சாணக்கியருங்கிற ஒரு ராஜதந்திரியோட கூர்மையான அறிவும் சந்திரகுப்தர்னு ஒரு இளம் வீரரோட லட்சியமும் சேர்ந்து வீழ்த்திடுச்சு. இந்த கூட்டணி தாங்க இந்திய வரலாற்றோட போக்கையே மாத்தி அமைச்சது. அப்படியென்றால் இவ்வளோ பெரிய பேரரச எப்படி அவங்க நிர்வாகம் செஞ்சாங்க? அதுக்கு அவங்க கையில் இருந்த கையேடு தான் இந்த அர்த்த சாஸ்திரம். சொல்லப்போனா இது ஒரு பேரரச எப்படி உருவாக்கணும், எப்படி வரி வசூலிக்கணும், எப்படி உளவு பார்க்கணும், ஏன் எதிரிகள் எப்படி சமாளிக்கணும்னு எல்லாத்துக்குமே ஒரு டீட்டெயில்டு கைடு மாதிரி இருந்துச்சு. அவங்களோட வளர்ச்சியை பாருங்களேன், என்ன ஒரு வேகம்! சந்திரகுப்தர் ஏதோ ஒரு சின்ன பகுதியை மட்டும் ஜெயிக்கல, சிதறி கிடந்த ஒட்டுமொத்த வட இந்தியாவையும் ஒன்னா இணைச்சாரு. அது மட்டும் இல்லாம மாவீரன் அலெக்சாண்டர் விட்டுட்டு போன கிரேக்க பகுதிகளையும் கைப்பற்றி அவங்க ஆதிக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாரு. இதுவே அவரோட ராணுவ திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா? ஆக சந்திரகுப்தர் பேரரசுக்கு ஒரு வலுவான அடித்தளம் போட்டார். ஆனா இப்ப நாம பார்க்க போறது இந்த வம்சத்தோடைய ரொம்ப பிரபலமான, அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான ஒரு ஆட்சியாளரை பத்தி. இவரோட கதை தாங்க இந்த பேரரசோட வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. அதுதான் கலிங்க போர். லட்சக்கணக்கான உயிர்களை காவு வாங்கின அந்த போர்க்களத்துல ஓடுன ரத்த ஆறு அசோகரோட மனசையே மாத்திடுச்சு. ஜெயிச்ச பிறகும் கூட அந்த வெற்றிக்காக கொடுத்த விலைய நினைச்சு அவர் உடைஞ்சு போயிட்டாரு. அந்த ஒரு நொடியில தாங்க சண்டாசோகர், அதாவது கொடிய அசோகர் மறைஞ்சு ஒரு புதிய மனிதர் பிறந்தார். அவரோட மாற்றத்தை இந்த ஸ்லைட்ல நீங்க தெளிவா பார்க்கலாம். பாருங்க, ஒரு காலத்துல வாளை பிடிச்சிருந்த கைகள் இப்போ தர்மத்தை, அதாவது அறநெறிய பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதிகாரத்தால ஆட்சி செஞ்சவர் அன்பால ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாரு. இது ஒரு தனி மனுஷனோட மாற்றம் மட்டும் கிடையாது, இது ஒரு முழு பேரரசோட கொள்கை மாற்றமாகவும் இருந்துச்சு. சரி, அப்போ இதோட மையக்கருத்து என்னன்னா தம்மம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு மதம் கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை. போரை தவிர்க்கணும், அகிம்சையை கடைபிடிக்கணும், விலங்குகளையும் மதிக்கணும், மக்களையும் மதிக்கணும், சமூக நலனுக்காக உழைக்கணும். இதுதான் அதோட சாரம். இந்த கொள்கையை அவர் பாறைகள்லையும் தூண்கள்லையும் செதுக்கி நாடு முழுக்க பரப்புனாரு. சரி, அறநெறி அடிப்படையில ஒரு பேரரசை நடத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நடைமுறையில இவ்ளோ பெரிய நிலப்பரப்ப அவங்க எப்படி நிர்வகிச்சாங்க? அவங்களோட நிர்வாக கட்டமைப்பு எப்படி வேலை செஞ்சது? வாங்க அதையும் பார்க்கலாம். அவங்களோட நிர்வாகத்தை ஒரு பிரமிட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உச்சில பேரரசர், அவருக்கு கீழே ஒவ்வொரு மாகாணத்தையும் நிர்வகிக்க ஆளுநர்கள்.
தலைநகர் பாடலிபுத்திரத்திலிருந்து வர்ற ஆணைகள் பேரரசோட மூலை முடுக்குக்கெல்லாம் போய் சேரும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இவ்ளோ பெரிய நிலப்பரப்பு கட்டுப்பாட்டுல வச்சிருக்க அவங்களுக்கு உதவிச்சு. அவங்களோட வெற்றி ரகசியத்தை இந்த டேபிள் ரொம்ப சுருக்கமா சொல்லுது பாருங்க. சாணக்கியர் அவரோட அர்த்த சாஸ்திரத்துல சொன்ன மாதிரியே விவசாயம்தான் ஆதாரம், நிலவரிதான் வருமானம். ஆனா திறமையான சாலைகள், சரியான நீர் மேலாண்மை, அப்புறம் எதிரிகளை கண்காணிக்க ஒரு பலமான உளவுத்துறை, இதெல்லாம் இல்லாம இது சாத்தியமே இல்ல. மெகஸ்தனீஸ் மாதிரி கிரேக்க எழுத்தாளர்கள் கூட இந்த நிர்வாகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு எழுதியிருக்காங்க. ஆனா இவ்வளவு வலிமையான ஒரு நிர்வாகம் இருந்தும் கூட எல்லா பேரரசுகளுக்கும் ஒரு முடிவு வர்ற மாதிரி மௌரிய பேரரசும் ஒரு கட்டத்துல முடிவுக்கு வந்தது. ஆனா அதோட தாக்கம் அது இன்னிக்கும் நம்ம கிட்ட எதிரொலிச்சிட்டே இருக்கு. ஒரு வலிமையான தலைவருக்கு அப்புறம் அந்த இடத்த நிரப்புறது எப்பவுமே கஷ்டம்தான். அசோகருக்கு பிறகு வந்தவங்களால அந்த விஷால பேரரசோட சுமையை தாங்க முடியல. பொருளாதார சிக்கல்கள், உள்நாட்டு பிரச்சனைகள்னு எல்லாம் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமா மாகாணங்கள் பிரிஞ்சு போக ஆரம்பிச்சது. பேரரசோட பிடியும் தளர ஆரம்பிச்சது. கடைசியா கிமு நூத்தி எண்பத்தி அஞ்சுல கடைசி மௌரிய பேரரசர அவரோட தளபதியான புஷ்யமித்ர சுங்கரே பதவியிலிருந்து நீக்கிட்டாரு. அதோட கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி இயர்ஸ் நீடிச்ச ஒரு மாபெரும் சகாப்தம் முடிவுக்கு வந்தது. பேரரசு வீழ்ந்திருக்கலாம், ஆனா அவங்களோட அடையாளங்கள் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு. அசோகர் நாடு முழுக்க நட்ட தூண்கள், சாஞ்சி ஸ்தூபி மாதிரியான கட்டிடக்கலை அதிசயங்கள், அப்புறம் ரொம்ப முக்கியமா நாம இந்த பதிவோட ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கான பதில், சாரநாத்ல இருக்கிற அசோக தூணோட சிங்கமுகம். அதுதாங்க இன்னைக்கு சுதந்திர இந்தியாவோட தேசிய சின்னமா கம்பீரமா நிக்குது. மௌரிய வம்சம் முடிஞ்சு ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. ஆனா அவங்களோட நிர்வாக முறைகள், அசோகரோட அறநெறி கொள்கைகள், அவங்களோட கலை சின்னங்கள் இதெல்லாமே இன்னைக்கும் நம்ம கூட பேசிட்டு தான் இருக்கு. அப்போ ஒரு வம்சத்தோட உண்மையான வெற்றிங்கிறது அது ஆட்சி செஞ்ச காலமா, இல்ல அது விட்டுட்டு போன இந்த மாதிரி அழியாத மரபா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.